TNPSC new சிலபஸில் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகவுக்கு அப்புறமா ஒற்றுப்பிழைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒற்றுப்பிழைகள்னா இந்த க ச த பன்ற மெய்யெழுத்துக்கள் வரவேண்டிய இடத்துல வராமலும் வரக்கூடாத இடத்துல சேர்த்து எழுதுறதுக்கு பேர் தான் இந்த ஒற்றுப்பிழைகள். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான சாப்டர். அதுக்கு நம்ம நேற்று 8th ஸ்டாண்டர்டில் இருக்க வல்லினம் மிகும் மற்றும் மிகா இடங்களை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம 9th ஸ்டாண்டர்டில் இருக்க வல்லினம் மிகும் இடங்களை தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், வாணன் வேலை கொடுத்தான். வாணன் வேலை கொடுத்தான். வேலைனா அவங்க கையில் இருக்க அந்த வேல் சொல்லுவாங்க இல்லையா, முருகன் கையில் இருக்கும்ல, அந்த வேலை கொடுத்தான் அப்படின்னு அர்த்தம். வாணன் வேலை கொடுத்தான்னா அவன் ஏதோ ஒரு ஒர்க்கை வந்து தரான் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இந்த ரெண்டு தொடர்கள்லையுமே வந்து பொருள் வேறுபாடு இருக்கு இல்லையா, அதனால ஒரு இக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, விடக்கூடாது. அந்த ஒற்றுகளை வந்து நம்ம சேர்த்து எழுதும் போது பொருள் வேறுபாடு ஏற்படும். அதனால சரியான இடத்துல சேர்த்து எழுதணுன்றதுக்கு தான் இந்த லெசன். ஓகேவா? இப்போ வல்லின எழுத்துக்கள் உங்களுக்கு என்னன்னு தெரியும் இல்லையா? க ச ட த ப ர அப்படின்னு சொல்லிட்டு வல்லின எழுத்துக்கள் வரும் இல்லையா? இந்த வல்லின எழுத்துக்களில் க ச த ப அப்படின்ற இந்த 4 எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும் பொழுது நிலைமொழியோட புணரும் போது மெய்யெழுத்துக்கள் வந்து தோன்றி புணரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த காலம் இது நிலைமொழி, இது வந்து வருமொழி. ஓகேவா? இது வந்து நிலைமொழி, இது வருமொழி. இப்போ வருமொழியில் என்ன எழுத்து இருக்கு? கான்ற எழுத்து இருக்கா? இங்கே இருக்க 4 எழுத்துக்களில் ஒரு எழுத்து இங்கே வந்திருக்கா? வரும்போது என்ன பண்ணுன்னா இது நிலைமொழியில் ஒரு ஒற்று புணரும். இந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஒற்று, காவோட ஒற்று எழுத்து என்ன? இக்கு தானே. அந்த இக்கு வந்து புணரத்துக்கு பேர் தான் வல்லினம் மிகுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? எந்த இடத்துலலாம் வல்லினம் வந்து மிகும் அப்படின்றதையும் எந்த இடத்துல வல்லினம் மிகாது அப்படின்றதையும் நம்ம இந்த லெசனில் பார்க்கலாம் வாங்க. இந்த வல்லின ஒற்றுகள் தோன்றுது இல்லையா, அந்த வல்லின ஒற்றுகள் தோன்றும் போதோ அது தோன்றாத போதோ இது 3 வகையில் வந்து புணரும். ஓகேவா? தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையில் வந்து இது புணரும். ஒரு எழுத்து வந்து மரவேர், மரம் கூட்டல் வேர், அதை எப்படி எழுதுவீங்க? மரவேர் அப்படின்னு எழுதுவீங்க இல்லையா? அந்த இடத்துல இருக்க இம்முன்ற எழுத்து என்ன ஆயிடுச்சு? போயிடுச்சு இல்லையா? அப்போ நாங்கள் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஆமாம் தானே? கெடுதல் விகாரம் அப்படின்னு அர்த்தம். ஒரு எழுத்து வந்து இன்னொரு எழுத்தாக மாறுனுச்சுன்னா அது திரிதல் விகாரம்னு, தோன்றல் விகாரம்னா ஒரு எழுத்து வந்து தோன்றுதல். பூ கூட்டல் பந்தல். இப்போ நம்ம சேர்த்து எழுதும் போது எப்படி எழுதுவோம்? பூ பந்தல் அப்படின்னு எழுதுவோம் இல்லையா? இப்புன்ற ஒரு எழுத்து வந்து அந்த இடத்துல தோன்றியிருக்கு இல்லையா? அப்படின்னா அது தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். திரிதல் விகாரம்னா ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக மாறுறதுக்கு பேர் தான் திரிதல் விகாரம்னு சொல்லுவோம். அல் கூட்டல் திணை, இதை வந்து நம்ம எப்படி எழுதுவோம்? அல் கூட்டல் திணையை அக்ரிணை அப்படின்னு எழுதுவோம் இல்லையா? அக்ரிணை அப்படின்னு எழுதுவோம்.
அல் கூட்டல் திணையை நம்ம எப்படி எழுதுவோம்? அக்ரிணை அப்படின்னு எழுதுவோம் இல்லையா? இப்போ வந்து என்ன எழுதியிருக்கு? ஒரு எழுத்து வந்து மற்றொரு எழுத்தாக மாறி இருக்கு. அப்படின்னா இது திரிதல் விகாரம் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் கெடுதல் விகாரம்னா ஒரு எழுத்து வந்து இல்லாமல் போகிறதுக்கு பேர் தான் கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். மரம் கூட்டல் வேர். இப்போ இதை எப்படி எழுதுவோம்? மரவேர் அப்படின்னு எழுதுவோம் இல்லையா? இப்போ வந்து இம்முன்ற ஒரு எழுத்து வந்து இல்லாமல் போயிடுச்சு இல்லையா? அது கெடுதல் விகாரம். ஒரு எழுத்து தோன்றுனா அது தோன்றல், ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக மாறுனுச்சுன்னா அது திரிதல், ஒரு எழுத்து இல்லாமல் போணுச்சுன்னா அது கெடுதல் விகாரம். ஓகேவா? இப்போ வல்லினம் மிகுந்து வருவது வந்து இந்த தோன்றல் விகார புணர்ச்சியில எடுத்துக்கப்படுது. ஓகேவா? ஒரு சொல் அமைப்போட கட்டுப்பாடுகளை வந்து பேணவும், பொருள் மயக்கத்தை, பொருள் வந்து மாறுபடாமல் அதே மாதிரி பொருள் மயக்கத்தை வந்து தவிர்க்கவும், பேச்சோட இயல்பை வந்து பேணுறதுக்கும், இனிய ஓசைக்காகவும் எழுத்துக்களில் வந்து புணர்ச்சி இலக்கணம் நமக்கு தேவைப்படுது. சரியாக புணர்றதுக்கு பேர் தான் புணர்ச்சி இலக்கணம். ஓகேவா? அந்த இலக்கணம் எதுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னா, கட்டுப்பாடுகளை சொல் அமைப்பில் ஒரு கட்டுப்பாடை பேணவும், பொருளோட மயக்கத்தை, பொருள் மயக்கம்னா அது வந்து மாறி வேறொரு பொருளாக ஒழிக்காமல் அதே சேம் இதில் ஒழிக்கிறதுக்காகவும், அதோட பேச்சோட இயல்பை பேணுறதுக்காகவும், இனிய ஓசைக்காகவும் தான் இந்த புணர்ச்சி இலக்கணம் வந்து நமக்கு அவசியமாகுது. இங்கே நம்ம தற்காலத்தில் வல்லினம் மிகும் இடங்களை பற்றி தான் இந்த இடத்துல நம்ம தற்காலத்தில் வல்லினம் மிகும் இடங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆ ஈன்ற சுட்டு எழுத்துக்களுக்கு பின்னாடியும், அந்த இந்தன்ற சுட்டு பெயர்களுக்கு பின்னாடியும், ஏன்ற வினா எழுத்தோட பின்னாடியும், எந்தன்ற வினா சொல்லின் பின்னாடியும் வல்லினம் வந்து மிகும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ ஈன்றது ரெண்டும் எழுத்துக்கள் தானே, அந்த எழுத்துக்கள் பின்னாடியும், ஆ ஈன்ற சுட்டு எழுத்துக்கள் பின்னாடியும், ஏன்ற வினா எழுத்து பின்னாடியும், அந்த இந்தன்ற சுட்டு பெயர்களோட பின்னாடியும், எந்தன்ற வினா பெயரோட பின்னாடியும் வல்லினம் வந்து என்ன பண்ணுமா? மிகும். இந்த டவுட்டு வந்துடவே கூடாது. அது என்ன பண்ணும்? மிகும். ஓகேவா? அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆ ஆன்ற சுட்டு எழுத்து வந்திருக்கு, அச்சட்டை. இந்த காலம், இந்தன்ற சுட்டு பெயரின் பின்பும் வல்லினம் மிகுது. ஏ எத்திசை, எத்திசை ஏன்ற வினா எழுத்தோட பின்னாடி வல்லினம் மிகும்னு போட்டிருக்காங்களா? அப்படின்னா எத்திசை. எந்த பணம், எந்தன்ற வினா சொல்லோட பின்னாடியும் வல்லினம் மிகும். எந்த பணம். ஓகேவா? அச்சட்டை, இந்த காலம், எத்திசை, எப்பணம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஓகேவா? கதவை தர அப்படின்னா வல்லினம் மிகாது. ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வந்துச்சுன்னா கதவை, ஐன்ற எழுத்து வந்து இங்க வெளிப்பட்டு வந்திருக்கு இல்லையா? அப்பன்னா இத்துன்ற எழுத்து வந்து என்ன பண்ணுது? மிகுது. கதவை திற. ஓகேவா? அடுத்தது பாருங்க, தகவல்களை திரட்டு. இந்த நிலைமொழியில இருக்க, இந்த வருமொழியில இருக்க அந்த க ச த பன்ற ஒற்று மட்டும்தான் மிகும். ஓகேவா? அந்த எழுத்துக்களோட ஒட்டு தான் மிகுந்து வரும். கதவுகளை, ஐ வந்திருக்கா, ஐ வெளிப்பட்டு வந்திருக்கா, அப்பனா கதவுகளை திற. காட்சியை பார், காட்சி ஐ ஐ வெளிப்பட்டு வந்திருக்கா, அப்பனா வந்து ஒற்று வந்து மிகும். காட்சியை பார். ஓகேவா? கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ரெண்டாம் வேற்றுமை உருபு ஐ, நான்காம் வேற்றுமை உருபான கூன்ற இது வந்து வெளிப்பட்டு வந்துச்சுனாலும் அங்கே வல்லினம் மிகும். முதியவருக்கு கொடு, இக்கு வந்திருக்கா. மெட்டுக்கு பாட்டு, இப்போ வந்திருக்கா மெட்டுக்கு பாட்டு. ஊருக்கு செல், இச்செல், ஊருக்கு செல். ஓகேவா? இங்கே கூ வந்திருக்கு, நான்காம் வேற்றுமை உருபு, இங்கே இச்சு வந்திருக்கு, அதனால ஊருக்கு செல். ஓகே, வெளிப்பட்டு வர்றதுனால அங்கே மிகுது. இங்கே பாருங்களேன், என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். என ஆக. ஓகேவா? என கேட்டார், இக்கு வந்திருக்கா, மிகுந்திருக்கா. வருவதாக கூறு, ஆக ஆக வந்திருக்கா, வருவதாக தாக அப்படின்னா அதை எப்படி வாசிப்போம்? ஆக அப்படின்னு வாசிப்போம் இல்லையா? வருவதாக கூறு, என கேட்டார். ஓகேவா? என ஆக அப்படின்ற சொல்லுறுப்புகளின் பின்னாடி வல்லினம் மிகும். ஓகேவா? ஆ இ ஏன்ற ஒரு எழுத்து, அப்புறம் அந்த இந்த எந்தன்ற எழுத்து வார்த்தைகளின் பின்பும் மிகும். அப்புறம் இரண்டாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு விழிப்பட்டு வந்தால் அங்கே வல்லினம் மிகும். என ஆக அப்படின்ற வர சொல்லுறுப்புகளின் பின்பும் வல்லினம் மிகும். அதற்கு இதற்கு எதற்கு என்னும் சொல்களின் பின் வல்லினம் மிகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ இ அந்த இந்த எந்த, ஆ இ ஏ அந்த எந்த இந்த, இந்த மாதிரி 3 வார்த்தைக்கு அப்புறம் இப்போ வந்து வார்த்தைகள் வருது பாருங்களேன். அதற்கு இதற்கு எதற்கு, அதற்கு இதற்கு எதற்கு அப்படின்ற சொற்களின் பின் வல்லினம் மிகுமா. அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய், எதற்கு இக்கு வருதா, எதற்கு கேட்கிறாய். ஓகேவா? அதற்கு இதற்கு எதற்கு என்னும் சொல்லின் பின்பு வல்லினம் மிகும். என ஆகன்ற மாதிரி இனி தனி அப்படின்ற சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி தனி, இனி காண்போம், தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. இனி காண்போம், இக்கு வந்திருக்கா தனிச்சிறப்பு. இனி தனி எனும் சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் மிகும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். கண்டிப்பாக அந்த லெசனை ஞாபகம் வச்சுக்கணும். ஞாபகம் வச்சுக்கிட்டா மட்டும்தான் இதுலேருந்து எப்படி ஒரு 5 கேள்விகள் கூட வரும். ஏன்னா சிலபஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால உங்களால் சரியாக எழுத முடியணும்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். மிக பெரிய, மிக என்னும் சொல்லுறுப்பின் பின் வல்லினம் மிகும். மிக பெரிய. ஓகேவா? 8 10 என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். நேத்திய பார்த்தோம் இல்லையா? 8 தொகை, 10 பாட்டு. ஓகேவா?
ஓரெழுத்து ஒரு மொழி 42 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலார் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஒரு எழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும். தீ பிடித்தது பூப்பந்தல். ஓகேவா? தீ பிடித்தது பூப்பந்தல். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். கூவா குயில், ஓடா குதிரை. கூவாத, ஓடாத, ஆடாத, ஆடாத மயில், அது கூட சொல்லலாம் இல்லையா? கூவாத குயில், ஓடாத குதிரை, ஆடாத மயில், இந்த மாதிரி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். அடுத்தது பாருங்க, வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். ஓகேவா? வல்லினம் மிகணும்னா அது வன்தொடர் குற்றியலுகரமாக இருக்கணும். கசட தபர இருக்கும் இல்லையா, அந்த எழுத்துக்கள் இந்த குசுடு துபுருக்கு முன்னாடி வரணும். கசட தபர வந்து குசுடு துபுருக்கு முன்னாடி, இந்த டூ வந்திருக்கா குசுடு துபுருல, அதுக்கு முன்னாடி டா வந்திருக்கா, அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். கேட்டுக்கொண்டார், கேட்டுக்கொண்டார், விற்று சென்றார். ஓகேவா? கேட்டு இந்த இடத்துல குசுடு துபு கசட தபரையில் டா வந்திருக்கு, இங்கே டூ வந்திருக்கு, குசுடு துபுரு வந்திருக்கு. அப்போனா இது வன்தொடர் குற்றியலுகரம். அப்போனா இந்த இடத்துல என்ன வரும்? இந்த ஒற்று வந்து மிகுந்து வரும். ஓகேவா? விற்று சென்றான், விற்று இரு வந்திருக்கா, வன்தொடர் குற்றியலுகரமா, அப்போனா வந்து என்னது இங்கேயும் மிகும். அகர இகர இற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். இகர இற்று வினையெச்சங்கள் புணர்கையில் வல்லினம் மிகும்னு நேத்தி பார்த்தோம் இல்லையா? இங்கே பாருங்களேன், அகர இகர இற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகுமா. ஆடச் சொன்னார், அகர இற்று ஆடச், ஓகேவா, சொன்னார், ஓடிப்போனார். ஓகேவா? ஆடச் சொன்னார், ஓடிப்போனார். அகர இகர இற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் ஓடிப்போனார். வினையெச்சங்களோட புணர்கையில் இங்கே வந்து என்னது வல்லினம் மிகும். புலி ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். புலித்தோல், புளியது தோல் அது அப்படின்னு வருது இல்லையா? ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். புலித்தோல், புளியது தோல். அடுத்தது பாருங்க, திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, வடக்கு பகுதி, தெற்கு பகுதி, திசை பெயர்கள் எது வந்தாலும் வல்லினம் வந்து என்ன பண்ணுமா? மிகும். கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம், திசை பெயர்கள் என்ன வந்தாலும் வல்லினம் வந்து மிகும். அடுத்தது பாருங்க, இருபெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். மல்லிகை பூ, சித்திரை திங்கள், சாரை பாம்பு, இங்கெல்லாம் வந்து என்ன பண்ணும்? இருபெயரொட்டு பண்பு தொகை. மல்லிகைனாவே பூ தான், மல்லிகைன்னு போட்டு பூன்னு போட்டிருக்காங்க. சித்திரன்னாவே அது ஒரு மாதம் தான். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சித்திரை திங்கள்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. சாரை பாம்பு, பாம்புனாவே பாம்பு தான், சாரப்பாம்புன்னு கொடுத்துருக்கிறதுனால அது இருபெயரொட்டு பண்பு தொகை. அங்கே வந்து வல்லினம் மிகும். ஓகேவா?
இரு பெயரொட்டு பண்பு தொகைகள் வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகை தாமரை பாதம், மலர்கை, மலர்கை சொல்லுவோம் இல்லையா? தாமரை பாதம், மலர்கை, இதெல்லாம் வந்து உவமை தொகை தானே. அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேவா? சால தவ தட குல எனும் உரிச்சொற்றொடர்களின் பின் வல்லினம் மிகும். சால தவ நனி அதெல்லாம் வரும் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. சால தவ தட குல அப்படின்ற உரிச்சொற்களோட பின்னாடி, இந்த 4 உரிச்சொற்களோட பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். சால பேசினார், தவச்சிறிது. ஓகேவா? தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்து, ஒரு குறில் எழுத்து வந்துட்டு ஆகாரம் ஆன்ற எழுத்து வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். நிலா, தனி குற்றெழுத்துனா நீன்றது ஒரு குறில் எழுத்து, லா ஆ அப்படின்ற எழுத்து வந்திருக்கு இல்லையா? நிலா ஆன்ற எழுத்து வந்திருக்கு இல்லையா? தனி குறிலை அடுத்து வரும் ஆகார எழுத்து ஆன்ற எழுத்து வந்திருக்கு இல்லையா? அப்படி வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுமா? வல்லினம். ஆகார எழுத்து வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். வாழ்க்கை படகு, உலக பந்து, இதுலலாம் வந்து சில உருவகங்கள், வாழ்க்கையை வந்து படகா உருவகப்படுத்தியிருக்காங்க, உலகத்தை வந்து பந்தா உருவகப்படுத்தியிருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி உருவகத் தொடர்களில் வந்து வல்லினம் மிகும். பெட்டி செய்தி, இங்கே வல்லினம் மிகலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே வல்லினம் மிகும். பெட்டி செய்தி, விழா குழு, கிளி பேச்சு, தமிழ் தேன், தைப்பூசம், கூட கொடு, கத்தியை விட கூர்மை, கார் பருவம், இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே வல்லினம் வந்து என்ன பண்ணும்? மிகும். ஓகேவா? பெட்டி வினையச்சமா, வினையச்சத்தை அடுத்து வர இடத்துல வல்லினம் மிகும். ஃபஸ்ட் இதுக்கு விழா, விழான்னா ஒரு குறில் எழுத்தை அடுத்து வந்து ஆன்ற எழுத்து வந்திருக்கு. அப்போனா இந்த இடத்துல ஒரு வல்லினம் மிகும் இல்லையா? கிளி வினையச்ச, கிளி பேச்சு, இந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். ஓகேவா? இந்த மாதிரி தான் இந்த இடத்துங்கள்ல எல்லா இடத்துங்கள்லையுமே வல்லினம் வந்து மிகும். அடுத்தது பாருங்க, தொடர் தரும் பொருளை கூறுக அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்களேன். சின்ன கொடி, சின்ன கொடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சின்ன இக்கு, இக்கு சேர்த்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்புறம் சின்னம் வரையப்பட்ட கொடி, ஏடிஎம்கேவாக இருக்கலாம், டிஎம்கேவாக இருக்கலாம். அந்த சின்னம் வந்து வரையப்பட்ட கொடி அப்படின்னு அர்த்தம். சின்ன கொடினா சிறிய கொடி, ஒரு சின்ன கொடின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போது நம்ம பூத்தொட்டியில் வச்சுருக்க ஒரு கொடி வந்து மல்லிகை கொடியாக இருக்கலாம், முல்லை கொடியாக இருக்கலாம், அது ஒரு சின்ன கொடி போயிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். தோப்புக்கள், தோப்புகள், தோப்புக்கள் அப்படின்றது தோப்பிலிருந்து தென்னை மரத்திலிருந்து இறக்கப்பட்ட கல். ஓகேவா? இப்போ தோப்புகள் அப்படின்னா தென்னந்தோப்புகள் நிறைந்த பகுதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் வந்து இந்த தோப்புகள். அடுத்தது பாருங்க, கடைப்பிடி, கடைபிடி. கடைப்பிடினா ஒரு கொள்கையை, ஒரு விஷயத்தை வந்து கடைப்பிடின்னு அர்த்தம். அப்புறம் கடைபிடினா ஒரு ஏதோ ஒரு ஆண்டர்பிரனர் ஆகிறதுக்கு இப்போல்லாம் டீ கடை கூட வைக்கிறாங்களா, ஒரு டீ கடை வைக்கிறதுக்காக ஒரு கடையை புடி அப்படின்னு அர்த்தம். நடுக்கல், அடையாளமாக நடப்படுற கல் தான் வந்து இந்த நடுக்கல் அப்படின்றது. நடுகல் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல சென்ட்ரலில் இருக்க ஒரு கல். ஓகேவா? கைமாறு, கைமாறு, கைமாறு அப்படின்னா செய்த உதவி, ஒருத்தவங்களுக்கு நம்ம செய்கிற கைமாறு. ஓகேவா? கைமாறுனா கையில் வந்து விளக்கமாத்தோட இருக்கிறது, கையில் உள்ள மாறு அப்படின்னா கையில் இருக்க விளக்கமாறுன்னு அர்த்தம். பொய்ச்சொல், நீ சென்று போய் சொல்லு அப்படின்னு அர்த்தம். பொய் சொல் அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பொய் சொல்லுன்னு அர்த்தம். பொய் சொல்லுன்னா பொய்யா தப்பு தப்பாக பேசாத அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இங்கே பாருங்களேன், அதற்கு அப்படின்றதுக்கு இக்கு வராது இல்லையா? அவங்க கடைபிடித்தல், கடையை பிடித்தல், நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கடை வந்து ஏதோ வியாபாரத்துக்காக பிடிக்கிறது. கடைப்பிடித்தல்னா ஒரு கொள்கையை பின்பற்றுறது. ஓகேவா? சேகர் புதிதாக வாணிகம் தொடங்க கடைபிடித்தார். நாங்கள் என்றும் தூய்மையை கடைபிடிப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டில் இருக்கிறதுல அதற்கு அப்படின்றது தான் சரி. ஏன்னா வந்து இந்த பொருள் வேண்டாம், அதற்கு பதிலாக இதை வைத்துக்கொள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஓகே, இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. Thank you.